நான் ஏன் உடுப்பு போட ஆரம்பிச்சிடறேன். எனக்கு மாமி அனுப்பியிருந்த ஷல்வார் தான் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். ஸோ இந்த இடத்த கொஞ்சம் அவாய்ட். இந்த வீடியோ வந்து எனக்கு உங்களுக்கு மேலே இருக்கிற பர்சனலான ஒரு வீடியோ வரைக்கும் முக்கியமான காரணம் என்னென்னா, நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட எடுத்துட்டேன். ஸோ இந்த டைமில் நான் thank you சொல்லலைன்னு சொன்னால் அர்த்தம் இல்லாமல் போயிடும். இந்த ஸ்டேஜில் இந்த வீடியோஸுக்கு கமெண்ட் பண்ணுறவங்க, இந்த வீடியோஸை ஷேர் பண்ணக்கூடியவங்க நீங்கள் தான் இது வரைக்கும் நான் க்ரோ ஆகிறதுக்கு பெரிய ஒரு காரணம். ஸோ இந்த ஸ்டேஜ்ன்னு சொல்கிறது வந்து எனக்கு சல்லி வாரதோ ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஸ்டேஜை நான் சொல்லலை. எனக்கு நூறு சப்ஸ்கிரைபர் எடுக்கிறன்றது பெரிய ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு. ஒரு ஐநூறு பேருக்கு என்ன தெரியணும்னு சொல்கிறது அதை விட பெரிய கனவு. அதுக்கு பிறகு ஆயிரம் பேருன்றது இப்போ மூவாயிரம் தாண்ட கிட்ட வந்து இது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்பீட் ஆகும். அந்த ஸ்பீடப் ஆகிற டைமில் வந்து நான் உங்களுக்கு thank you சொல்லலண்டா அர்த்தம் இல்லை. ஸோ உங்களை எல்லார்டையுமே பேரை வந்து நான் கீழே இங்கே சைடில் போட்டுடுறேன். ஸோ that உங்களுக்கும் இது ஒரு மெமரியாக இருக்கும். ஏண்ட வீடியோஸ்க்கு தொடர்ச்சியாக கமெண்ட் பண்ணக்கூடியவங்க மட்டுமே மாதிரி. So thank you so much for each and every one of you. அடுத்ததாக வந்து என்னை பர்சனலாக தெரியாதவங்க, நான் பொதுவாக வந்து குக்கிங் வீடியோஸ்லலாம் நான் இங்கே தான் இருக்கிறேன், இப்படி தான் என் லைஃப் ஸ்டைல்னு சொல்லவே மாட்டேன். ஸோ அப்படியானவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோவாக இருக்கட்டும். நான் மெசேஜில் கேட்பீங்க, நீங்கள் எங்கே சிஸ்டர் ஸ்ரீலங்காலன்னு சொல்லிட்டு. நான் கட்டுக்குசட்டை தான் மேரி பண்ணியிருக்கிறது மாத்தலை. இப்போ இருக்கிறது வந்து ஜப்பானில். ஜப்பானில் எங்கன்னு கேட்டால் ஃபுஜிசவா கனகவாக்கின். ஸோ இதுதான் என்னோட பேசிக்கான இன்ஃபர்மேஷன். அடுத்தது நான் என்ன செய்கிறேன்னு கேட்டேன்னு சொன்னால் ஹவுஸ் ஒய்ஃப் தான், கம்ப்ளீட் ஹவுஸ் ஒய்ஃப். பிள்ளைகள்ட்ட வேலையை செஞ்சு கொண்டு குக்கிங், இவ்வளோ தான் என்னோட வேலை. அடுத்ததாக ஃப்ரீ டைம் இருக்கிட்டு இந்த யூடியூப். ஸோ வேறு ஏதாவது விஷயங்கள் என்னை பற்றி தெரிய வேணும், இல்லை நான் ஒரு சிலர் மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு மறுபடியும் வேணும்னு சொன்னால் மட்டும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி வைங்க. Thank you so much. And இதே மாதிரி இன்னொரு வீடியோ I believe ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டேன்னு சொன்னால் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you so much. இது இந்த ஹெல்ப், இது ஒரு பெரிய ஹெல்ப்பாக தான் நான் பார்க்குறேன். Thank you. So எங்களுக்கு வந்து இந்த முறை பெருநாள் உடுப்பெல்லாம் ஏர்லியாகவே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட்டுக்கே நான் ஏன் உடுப்பு போட ஆரம்பிச்சிடறேன். எனக்கு மாமி அனுப்பியிருந்த ஷல்வார் தான் இது. எனக்கு அப்படி பிடிச்சிக்குது இந்த ஷல்வார். எனக்கு முக்கியமாக இந்த டசல்ஸ் எல்லாம் வருதுன்னு சொன்னால் அப்படி ஆசை. So this is going to be one of my favourites. இது வந்து ஷல்வார், இதுதான் ஷல்வார். அது ஷால். ஷல்வாரோட நெக் லைனுக்கு மட்டும் இந்த மாதிரி பீட் ஒர்க் அண்ட் இது ஃபுல்லாக எம்ப்ராய்டர்ட் டிசைன்ஸ். எனக்கு உண்மைக்கு அவ்வளோ பிடிச்ச டிசைன் ஒன்று தான் இது. முந்திருந்து இந்த அக்கோபா பேட்டர்ன் எல்லாம் வரும் இல்லையா, கட் ஒர்க் வர்றது, இல்லை இந்த மாதிரி பிளேன் கலரில் வந்து பிளேனாக அதே கலரில் எம்ப்ராய்டிங் வந்தது. ஸோ இந்த மாதிரி ஷல்வாஸுக்கு நான் அப்படி விருப்பம். ஸோ இது வந்து இந்த ஃபேவரட்டாக வைக்க போகுது. அடுத்ததாக வந்து ஷஹதிக்கு வந்து உடுப்பு பார்ப்போம். அண்ட் ஷஹாதடை நான் காட்டலை இன்னைக்கு. அது இவெண்ட் ஒன்று வருது. ஸோ அந்த இவெண்ட்டு கொடுக்கணும், இல்லைன்னா பெருநாளைக்கு பெருநாளைக்கு கொடுக்கக்கிட்ட தான் அதை காட்டணும்னு இருக்கிறேன். ஷஹாதாக்கு ஷஹாதாட மாமி அனுப்பினது. இந்த உடுப்பு எங்களோட தங்கச்சி அனுப்பினது. ஷஹாதாக்கு
Nine.
நானப்பா அனுப்பினது. நானப்பான்னு சொன்னால் என் அப்பா.
It's
so அவங்க அனுப்பினது ஷாதிக்கு. ஸோ இவ்வளோ தான் முக்கியமான சாமான் சொன்னால் இந்த ஹஸ்பண்டுக்கெல்லாம் வர்றது சாரத்தை தவிர வேறு எதுவுமே வராது. இவ்வளோதான்.
Ned.